ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு குட்டி கதை பார்க்கலாம். கதையின் தலைப்பு பிரிவில்லா நட்பு. ஒரு ஊர்ல ஒரு 5 பசங்க இருந்தாங்களாம். அதுல வந்து 4 பசங்க ரொம்ப பணக்காரங்களாம். ஒரு பொண்ணு வந்து ஏழையா இருப்பாங்களாம். ரொம்ப கஷ்டமா இருக்குமாம். அந்த 4 பணக்காரங்க பசங்களும் அவங்க அம்மா அப்பா வாங்கி கொடுக்கறத அந்த பொண்ணு கிட்ட எடுத்துட்டு வந்து காட்டி வெறுப்பேற்றுவாங்களாம். அந்த பொண்ணு வந்து இதெல்லாம் கண்டுக்காம நல்லா படிச்சுட்டு இருப்பாங்களாம். அந்த பொண்ணு பேரு பவானி. அந்த பொண்ணு நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி வளர்ந்துக்கிட்டே போகும்போது வளர்ந்து பெரிய ஆஃபீஸில் கலெக்டராக இருந்தாங்களாம். அவங்க வந்து ரொம்ப ஏழையாக இருந்தாங்க. இப்போ அவங்க ரொம்ப பணக்காரங்களா, எந்த தேவை இருந்தாலும் வாங்கிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்களாம். ஜாலியாக இருக்கும்போது அந்த 4 பசங்களும் படிக்காம, ஹோம்ஒர்க் சரியா செய்யாம, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்காம வீட்லயே ஆஃபீஸ்க்கெல்லாம் போவோம், வீட்லயே இருந்தாங்களாம். அந்த 4 குடும்பமும் அவங்க ஃபேமிலியோட ஒன்னா டூருக்கு போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அந்த அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்கு எல்லா பணத்தையும் அதுலயே செலவழிச்சிட்டாங்களாம். செலவழிச்சிட்டு அவங்களும் சின்ன வயசுல பவானி மாதிரி ஆயிட்டாங்களாம். அவங்க வந்து ஏதாச்சும் நம்ம வேலைக்கு சேர்ந்து அதில் சம்பாதிச்சு மறுபடியும் நம்ம பணத்தை கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவானி இருக்கிற ஆஃபீஸ்க்கே போய் அது பவானி கிட்ட சொன்னாங்களாம், நான் உங்களை சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம், அதெல்லாம் நீ கண்டுக்காம எங்களை ஆஃபீஸில் ஏற்றுக்கோன்னு சொன்னோனையும் பவானியும் அதெல்லாம் சின்ன வயசுலயே மறந்துட்டு அவங்கள ஏற்றுக்கிட்டாங்களாம். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நட்புக்கு அழிவே இல்லை, நட்புக்கு பணம் எதுவுமே தேவையில்லை, குணம் இருந்தா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.